ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நீ வந்த நோக்கம் என்ன?
அது அந்த தான் கற்றுக்கொள்ள வேண்டியது திருவடியை பற்றி கொள்வது தான். மற்ற கல்வியெல்லாம் குப்பை. இப்போ நாங்கள் கூட பேசுவோம், இது திருக்குறள் மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் இது அது திருக்குறள் மனப்பாடம் பண்ணணும் தேவைதான். ஆனால் தர்க்கத்துக்காக ஒரு கவி சொன்னால் அடுத்த கவி சொல்வதற்காக இங்கே படிக்க வேண்டியதில்லை. அது தேவையில்லாத செயல். அவன் பேசுகிறான்னா தெரியாதியா தெரியாதுன்னு சொல்லி தப்பித்துக் கொள்ள வேண்டும். குதர்க்கம் பேசுகிறவன்கிட்ட பேசவே கூடாது. உலக மக்களுக்கு கருத்து சொன்னால், ஒரு கொள்கை பின்பற்றினால், முன்னோட நான் பேசியிருக்கிறேன் அது தப்பு இது தப்புன்னு, இப்போ தான் புத்தி வருது, அது தேவையில்லை. அவன் வினைக்கு செஞ்சிட்ருக்கான், அவனுடைய அறிவுக்கு பட்டது செஞ்சிட்ருக்கான், உனக்கு அவசியம் இல்லை இது என்று இப்போ உணர்றான். இப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு எவன் செய்கிறான், எவன் போகிறான், எவன் வந்தான், எவன் இருந்தான், என்ன செய்கிறான், எதாவது அவசியமா நமக்கு என்ற உணர்வு. அந்த பக்தி வந்தால்தான் புத்தி வரும். இல்லைன்னு சொன்னால் அந்த புத்தி என்ன செய்யும், அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், இது தேவையில்லை, அது கொள்கை சரியில்லை. அவன் போகிறான் வர்றான், கொள்கை சரியில்லை, பால் வசதி செய்கிறான், தேனை வசதி செய்கிறான், காவி கட்டுறான், தாடி வளர்க்குறான், ஊரை ஏமாத்துறான். உனக்கே மனமே அவசியம். உனக்கு நீ வந்த நோக்கம் என்ன? பிறவி கண்ணு ஜென்மத்தை கடத்தேற்றணும், உன் வேலையை பார்த்துட்டு போ என்று சொல்லணும். அடுத்து யாராவது நம்ம ஊரை ஏமாத்துறான் திருட்டு போய் அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாத மானாபிமானம் இருக்கக்கூடாது. மான உணர்ச்சிக்கு துறைக்கு ஆகாது. துறவு மேற்கொண்டவன் பேசுவது துறவு. மான உணர்ச்சி அவன் இடையில பேசிட்டான், அவன் மனசுலேயே வைக்கக்கூடாது. பேசுகிறேன் பேசிட்டு போகிறான், நட்டமாக நமக்கு பேசிட்டு போகிறான். இந்த மானாபிமானம் இருக்கக்கூடாது. மானமும் உன்னை மான உணர்ச்சி இருந்தாலும் தேற மாட்டான். எப்படி நம்மளை இடையில பேசினான், அவமானப்படுத்திட்டான், பேசிட்டு போகிறான். பேச உனக்கு நட்டம் என்ன, பேசிட்டு போகிறான். அகல் கீழ்த்தரமாக பேசினாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை பற்றி சிந்திக்கக்கூடாது. அதை மான உணர்ச்சி இல்லாதவன், இவன் மானம் கெட்டவன். துறவியாக விரும்புகிறவன் மான உணர்ச்சி இருக்கக்கூடாது, மானம் கெட்டவன் இருக்க வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.